வணக்கம் மக்களே, பாருங்கள் இன்றைக்கி நான் என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்கேன் அதை பற்றி தாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், இது வந்துட்டு கேந்தி பூவுங்க. கேந்தி பூ வந்துட்டு 1 ஏக்கரா நட்டுருக்குங்க. ஆனால் இப்போ வந்துட்டு விலை போல் எல்லாருக்குமே தெரியும். இது கொஞ்சம் நஷ்டத்தை கொடுத்ததுங்க. கொஞ்சம்னு சொல்ல வேண்டியது கொஞ்சம்னு சொல்ல நிறையவே கொடுத்ததுங்க. அதுக்கடுத்து பாருங்கள், வெண்டைக்காய் செடிங்க. இது வெண்டைக்காய் செடி நட்டேன். இது வந்துட்டு அந்த மழை டைமில் வந்து மாட்டி போச்சுங்க. இதுவும் அதிகமாக கை கொடுக்கலிங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பாருங்கள், இந்த தேங்காய் மரம்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்துட்டு கொத்தரக்காய் நட்டேங்க. கொத்தரக்காய் வந்துட்டு இப்போ தான் மூணு டைம் அறுத்துருக்கேன். இது வந்துட்டு ஓகேங்க. இது வரையும் 15-20 ரூபா போச்சுங்க. இப்போ வந்து புரட்டாசி மாதம் பிறந்திருக்கு, பார்க்கலாங்க இப்போ எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. இது வந்து கடவுள் செயலுங்க. இது வந்து நார்மலாக போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து பாருங்கள், வேர்க்கடலை போட்டிருக்குங்க. வேர்க்கடலை வந்து மழை இல்லாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக அப்படியே காஞ்சி போச்சுங்க. இது வந்துட்டு இதுவும் விளைச்சல் கம்மி தாங்க, அந்த அளவுக்கு விளைச்சல் கொடுக்கல. ஏன்னா இப்போ மழை இல்லை, லைட்டாக வந்தது. அதனால் மொத்தம் வேர்க்கடலை ஃபுல்லாக பிடுங்கி எடுத்துட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னுடைய குடும்ப கதையை சொன்னேன். நன்றி, வணக்கம்.